பார்ப்பன தந்திரங்களில் எழுதியிருப்பேன். பார்ப்பனர்கள் என்றைக்கும் அறிவாளிகள் இல்லை, பார்ப்பனர்கள் என்றைக்கும் சூழ்ச்சிக்காரர்கள். சூழ்ச்சிங்கிறது வேற, அறிவுங்கிறது வேற. சூழ்ச்சிக்கு அறிவும் வேணுங்கிறத தவிர சூழ்ச்சியாளன்லாம் அறிவாளி இல்லை. எப்படி சயின்டிஸ்டெல்லாம் அறிவாளி இல்லையோ அப்படி தான். இதே அரங்கத்தில் தான் ஆசிரியர் அங்கே உட்காந்தாங்க. நான் சொன்னேன், சயின்டிஸ்டெல்லாம் அறிவாளி இல்லை, அவனை விட அறிவாளியார் பெரியார் தொண்டன். இவன் சிந்திக்கிற அளவுக்கு அவன் சிந்திக்க மாட்டான். அவன்கிட்ட நிறைய குழப்பங்கள் இருக்கும், இவன் தெளிவாக இருப்பான். ஆகையினாலே இந்த நிலையில் அவன் என்ன நினைக்கிறான், தனக்கு வாழ்க்கைக்கும் அதே போல் பாதுகாப்பிற்கும் சில தந்திரங்களை கடைபிடிக்கிறான். அப்படிப்பட்ட தந்திரங்கள் கடைபிடிக்கிற பொழுது அவன் உருவாக்கியது தான் கடவுள், சாஸ்திரம், இது போன்றவையெல்லாம். அவன் எடுத்த உடனே டக்குன்னு மக்கள் மத்தியில் போக மாட்டான். அவன்கிட்ட நீங்கள் எப்பவுமே பாருங்கள், ஒரு ஊடு பூரா பிரச்சனை, கரண்டில் பிரச்சனைன்னா விஷயம் தெரிஞ்சவன் அங்கே போய் இப்படிங்கிட்டு நிற்பான். அந்த நுட்பம் நல்லா தெரிஞ்சவன் மெயின் ஆஃப் பண்ணுவான். அதுதானே முறை. கரண்டை பூரா நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்? மெயின் ஆஃப் பண்ணிடணும். அதே போல் அதிகாரத்தை ஆதிக்கத்தை செலுத்த வேண்டுமென்றால் முதலிலே அவன் யாரை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறான் என்று சொன்னால் அரசர்களை அண்டி அங்கே போய் நுழையிறான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பார்ப்பனர் எப்படி வந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று இன்டர் ரிலேட்டட். நான் சொல்லிகிட்டு இருக்கிற அந்த நாலு தலைப்பும். இப்போ பாருங்க, இவன் பிராமணர் என்று நம்மால் அழைக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கான். அவன் உயர்ந்தவனாக இல்லை. நம்மால் அடையாளம் காட்டப்பட்டிருக்கான், அவன் கலப்புல பிறந்தவன் அப்படின்னு காட்டியிருக்கிறான், அவ்வளவுதான். இந்த சூழ்நிலையில அரசர்கள்ட்ட, குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டில், அப்புறம் வடபுலத்தில் அங்கங்கேயும் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா செல்வந்த குடும்பத்திலும் அரச குடும்பத்திலும் இருக்கக்கூடிய இளஞ்செட்டு இருக்குல்ல, வாரிசு மன்னன் இருக்கான்னா சிற்றரசர், இளவரசன், அடுத்து வாலிபமாக இருப்பான் இல்லைங்களா? அந்த வாலிப பசங்களுக்கு பாங்கன் என்று சொல்லக்கூடிய தோழன் இருப்பான். இது நம்ம தொல்காப்பியத்திலே நல்லா டிஃபைன் பண்ணியிருக்கிறார். அந்த பாங்கனுக்குரிய தொழில்கள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். நாம் ஸ்லிப் ஆகுறது அந்த இடத்துல தான் ஸ்லிப் ஆகுறோம்.
மன்னர்கள் செல்வத்துக்கு செல்வந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதை இளஞ்செட்டுக்கு என்ன இருப்பாங்கன்னா பாங்கன் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் துணையாக இருப்பார்கள். இந்த இளமை அப்படிங்கிறதுக்கு தமிழில் ஒரு சொல் உண்டு, பார்ப்பு என்ற சொல். எடுத்துட்டீங்களா? பார்ப்பு என்ற சொல். பார்ப்புன்னா என்ன அப்படின்னா இளமை. தன் பார்ப்புண்ணும் முதலை. கொஞ்சம் நல்லா கவனிங்க இந்த இடத்த. தாம் போட்ட குட்டியே முதல்ல சாப்பிடும். அந்த பார்ப்புலேருந்து வந்தது தான் பாப்பா, குழந்தை. பார்ப்பா பாப்பா. கோர்ப்பு கோப்புன்னு ஆகுது இல்லையா, ஃபைல். கோர்ப்பு கோப்புன்னு ஆகிறது போல பார்ப்பு என்பது தான் பாப்பான்னு மாறுது. அப்போ பார்ப்புன்னா என்ன? இளமை. இளையவனுக்கு பாங்கனாக இருக்கக்கூடியவனுக்கு தமிழில் ஒரு சொல் உண்டு, பார்ப்பனர் என்று சொல் உண்டு. நல்லா கவனிக்கணும். அப்ப அரச குடும்பத்திலும் செல்வ குடும்பத்திலும் இருந்த இளைஞர்களினுடைய தோழனாக இருந்தவனுக்கு பேர் பார்ப்பனர் என்று பெயர். அப்ப யாரு முழுக்க முழுக்க அந்த அப்ப பார்ப்பு என்பது ஒரு தொழில். என்ன தொழில்? பாங்கனாக பணியாற்றுதல், தோழனாக. அவனுக்கு என்னென்ன வேலை அப்படின்னு தொல்காப்பியத்தில் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இது ஏதோ நாம சொல்லிக்கிற விஷயம் இல்லை, தொல்காப்பியத்தில் எல்லாம் இருக்கு. அவனுக்கு என்னென்ன தொழில், அவனுக்கு காம உணர்வுகள் ஏற்படும் போது அவனை நெறிப்படுத்துறது, அவனுக்கு ஆலோசனை வழங்குதல், இது மாதிரி அவருக்கு அவனுக்கு தொழில்களை பிரிக்கிறார், பணிகளை பிரிக்கிறார் தொல்காப்பியர். அப்ப பாங்கன் பார்ப்பனர் என்பது ஒரு தொழில். பாப்பா என்ன செய்கிறான் இன்னைக்கு? அவன் பாப்பான், அப்பா பார்ப்பான் இல்லை, ஆரியன், அவ்வளவுதான். ஆரியன் என்ன செய்கிறான்? நம்ம பாப்பான்னு கூட அந்த நேரத்தில் சொல்லக்கூடாது. அப்போ ஆரியன் என்ன செய்கிறான்? யோசிக்கிறான். அவன் எப்பவுமே அதிகார வர்க்கத்தை அண்டி பிழைத்து ஆதிக்கம் செலுத்துதல். என்னுடைய பார்ப்பன தந்திரங்களில் எழுதியிருப்பேன் பாருங்க, முதல் யுக்தியே அதுக்கு அவனுக்கு தான். அதான் அவன் ஃபஸ்ட்டு டாக்டிக்ஸ், தந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் அதிகாரமாக இருக்காங்களோ, ஒரு ஊரில் இருக்கான்னா யார் பெரிய மனுஷன் செல்வாக்கு உள்ளவன் பார்த்தா அவனை போய் பிடிச்சிருவான். அவனை பிடிச்சிட்டா மற்றவன்லாம் ஆட்டோமேட்டிக்காக யாருக்கும் கீழே வந்துடுவான், இவனுக்கு கீழே வந்துடுவான்.
அப்படி இவன் என்ன நினைக்கிறான், அந்த அரச குடும்பத்தையும் செல்வந்தர் குடும்பத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற பொழுது அதுக்கு என்ன ஈஸியான வழின்னு பார்க்குறான். அங்க பார்ப்பு என்ற ஒரு தொழில் இருக்கிறது. உடனே என்ன பண்றான், அங்க நுழையிறான். செல்வந்தர் குடும்பத்திலும் அரச குடும்பத்திலும் தமிழனுக்கு தமிழனே பார்ப்பனாக இருந்தான், பாங்கனாக இருந்தான். அந்த இடத்துல இவன் போய் உள்ள நுழையிறான். அது ஈஸியாக சக்ஸஸ் ஆகுது. என்ன தெரியுங்களா? யாராவது சொல்லுங்க பார்ப்போம், காரணம் என்னன்னு சொல்லுங்க. யாராவது சொல்ல முடியுதா? ஆ, கரெக்டாக சொல்லிட்டார். யார் சொன்னது? வெள்ளத்தோல் அவர் தான் கரெக்டாக சொல்லியிருக்காரு. நிறம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துல செக்கச்செவேன்னு ஆள் நல்லா வாட்ட சாட்டமாக ஒரு பையன் வந்தான்னா அவங்க தான் ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருக்கும். நம்ம ஆள் அதில் தான் மயங்குவான். நீங்கள் கண்ணங்கரையேன்னு ஒரு பிள்ளை ஆயிரம் திறமையோடு வந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு போடுவான். அப்போ அந்த தோல் இருந்தது இல்லையா, அயல் நாட்டிலேருந்து அவன் வந்து அந்த சென் நிறம் இருந்தது இல்லையா, அது யாரை அட்ராக்ட் பண்ணிடுது? அந்த அரச குடும்பத்து இளைஞனையும் செல்வந்த குடும்பத்து இளைஞனையும் அதை அட்ராக்ட் பண்ணிடுது. அட்ராக்ட் பண்ண உடனே இவன் பூரா அங்கே இருந்த கருப்பாக இருந்தான் பாரு நம்ம ஆள், அந்த பார்ப்பு தொழில் பார்த்துட்டு இருந்தான்ல, அவனை பூரா கழட்டி விட்டுட்டு இவனெல்லாம் வச்சு விட்டான். அப்போ அந்த இளைஞனுடைய உள்ளத்திலே இடம்பெற்று அரச குடும்பத்திலும் செல்வத்து குடும்பத்திலும் உள்ள நுழைஞ்சவன் நாளைக்கு, நேற்று இளவரசனாக இருந்தவன் நாளைக்கு யாரா வருவான்? அரசனாக வருவான். அவனுக்கு தோழனாக இருந்தவன் அவன் அரசனாக போது இவன் மந்திரி ஆகிடுவான். புரியுதுங்களா? அமைச்சர் பதவிகளை அவன் எப்படி பிடிச்சாங்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப இந்த பார்ப்பு என்ற தொழில் தமிழர்க்குரியது. பார்ப்பு என்ற சொல் தூய தமிழ் சொல். இந்த பார்ப்பு என்ற சொல் தமிழகத்தை தவிர வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. எந்த மாநிலத்திலும் கிடையாது அந்த சொல். அப்ப அந்த தொழிலை அவன் செய்த காரணத்தினாலே அவன் என்ன ஆகிறான் என்று சொன்னால், அந்த செல்வந்தர் குடும்பத்திலும் அரச குடும்பத்திலும் செல்வாக்கு பெற்று விடுகிறான். அவர்கள் மன்னராக வரும்போது இந்த செல்வத்து குடும்பத்திலே இவன் குடும்ப பொறுப்பாளனாக வருகிற பொழுது அவனுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறோ அதுல பாதி செல்வாக்கு இவனுக்கு வந்துடுது. உடனே என்ன செய்யறான், மன்னன்ட்ட சொல்கிறான், நீங்கள் ஏங்க படையெடுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குங்க, யாகம் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, எதிரிகள்லாம் நீங்கள் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதியெல்லாம் அப்படி விழுந்தவன் தான் பாப்பாங்கிட்ட போடுறான். சொக்குப்பொடி போட்டு தன் வீரத்தையும் உடற்பலத்தையும் மதிநுட்பத்தையும் யானை பலத்தையும் குதிரை இந்த பலத்தையும் தேர் பலத்தையும் இப்படி அப்படிமா வாள் பலத்தையும் நம்பி இருந்த தமிழ் மன்னர்களை, இந்தியா முழுக்க இருந்த மன்னர்களை மூட நம்பிக்கையிலே அவன் வீழ்த்துறான். அந்த மூட நம்பிக்கையில் வீழ்த்துறதுக்கு காரணம் ரெண்டு. ஒன்று, அதிகார வர்க்கத்தில் போனால் நாம் அதிகாரத்தோடு ஆதிக்கத்தோடு இருக்கலாம். ரெண்டு, இந்த பாதுகாப்பு அவனுக்கு வந்துடுது. ஏன்னு கேட்டால் இவன்கிட்ட விஷயம் இருக்குது. என்ன இருக்குது? இவன் கடவுளோடு நேரடியாக தொடர்பு உள்ளவன், தன்னை அப்படி தானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். பாருங்க, நாங்கள்லாம் பூதேவர்கள், எங்கள் கலர் எப்படி இருக்குது, உங்கள் கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே தெரியுது இல்லை அப்படின்னு ஆக்கினான். அப்படி ஆக்கி மக்களை ஏமாற்றி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு படித்தவனாலும் என்ன படிச்சிருந்தாலும் அந்த விஷயம் போனால் சரண்டர், அவன் படிப்பு அத்தனையும் போயிடுது. ஒரு நூறு பேர் அடிக்கிற வல்லமை உடையவனாக இருப்பான். ஒத்தநாடி பாப்பான்னுட்டு ஒரு கல்லுக்கும் பக்கத்தில் நின்னான்னா அவன் போடுற தோப்பு கரணம்லாம் போடுவான் இவன். இப்போ என்ன காரணம்? எப்போ எங்கே வீடுதான் மூட நம்பிக்கை. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டான், நமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னாலும் இவன் சிந்திக்க கூடாது. இவனுக்கு மூட நம்பிக்கை விலங்குல மாட்டிட்டோம்னா நாம் சொல்றதெல்லாம் இவன் கேட்பான் அப்படி என்று அதை யாருடைய உதவி கொண்டு செய்கிறான் என்று சொன்னால் மன்னர்கள் செல்வந்தர்கள் உதவி கொண்டு இதெல்லாம் செய்கிறான். அப்படி செய்கிற போது நான் அந்த யாகம் பண்ணணும், அதை பண்ணணும், உங்கள் நாட்டுக்காக அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னோடனே எனக்கு வந்து இப்போ இவனுக்கு நிலம் கிடையாது இல்லையா? அப்போ மன்னன்கிட்ட சொல்கிறான், எனக்கு அந்த ஏரியா பூரா என்கிட்ட கொடுங்க, இந்த இதில் கிடைச்சது தான் அந்த மா இந்த மானியங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நிலங்கள்லாம், இறையிலி நிலங்கள்லாம் அப்புறம்தான் அது வருது. பிரம்மதேயம் அது பல பேரில் இருக்குது. அந்த வரி இல்லாமல் இவனுக்கு மானியமாக கொடுக்கறது, அது யார்கிட்ட நம்மகிட்டேருந்து பிடிங்கி கொடுக்கறது தான். வேறு இப்போ என்ன இருக்குது, வேறு யார்கிட்ட இருக்குது அது? அது கொடுத்த பிறகு இப்படி ஒரு செட்டப் வர்ற போது அவன் என்ன செய்கிறான், இப்போ தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் ட்ரெயின் அந்த ட்ராக் மாற்றுறதுக்கு பாயிண்ட் அடிப்பான் பாருங்க, அந்த வேலையை செய்கிறான். ரொம்ப நுட்பமாக செய்கிறான்.
ஒரு பக்கத்தில் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்ற நாலு பிரிவு இருக்குது. இதை தவிர ஜாதி கிடையாது. கடவுள் என்ன இருக்குது? உறுப்பு வழிபாடு, நிலத்தலைவர் வழிபாடு, வீரர் வழிபாடு, பெண்டிர் வழிபாடு, இப்படி தான் இருக்குது. இது அப்படியே என்ன பண்ணுறாங்க, அவன் எப்பவுமே தன்னுடைய கருத்தை மக்கள் மத்தியிலே செலுத்தி அவர்களை ஏற்க செய்வதற்கு புனைவுகளாக செய்தது புராணங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு புராணம் எழுதுவான். இப்போ பாருங்க, இங்கே நம்மகிட்ட சிந்துவெளி காலத்திலேருந்து இருந்து தமிழர்கள்ட்ட இருந்தது. தமிழர்கள்ட்ட மட்டும் இல்லை, தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் சென்று வாழ்ந்தார்களோ அந்த பகுதியெல்லாம் இருந்தது உறுப்பு வழிபாடு. இன்னமும் அங்கெல்லாம் கிடைக்குது, நிறைய கிடைக்குது. அது ஆண் பெண் உறுப்பு வழிபாடு. இதுக்கு எப்படி கதை அடிக்கிறான்? சிவன் தார்காவனத்துக்கு போனார். அங்கே இருந்த பெண்களை எல்லாம் கற்பழித்தார். உடனே ரிஷிகளுக்கு கோபம் வந்தது, சாபமிட்டார்கள். உன்னுடைய எங்களுடைய பெண்களை எல்லாம் கெடுக்க கா கற்பழிக்க காரணமாக இருந்த உன் ஆண் உறுப்பு அருந்து விழ கடவுதுன்னு சாபம் விட்டார். அது அருந்து கீழே வந்துகிட்டு இருக்கு, அது பூமியில் விழுந்தால் பெரிய ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் போய் முறையிடுற போது கடைசியாக பார்வதி கிட்ட போகிறாங்க. நான் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. நீங்கள் வழக்கமாக எதால் தாங்குவீங்களோ அதால் தாங்கிடுங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா தாங்கிச்சு. ஆக இந்த ஆண் பெண் உறுப்பு தான் சிவலிங்கம்னு அது ஒரு கதையை போட்டு ஆண் பெண் உறுப்பு வழிபாடை சிவலிங்க வழிபாடாக மாற்றினான். முடிஞ்சு போச்சா ஒரு வேளை? முருகனை சுப்பிரமணியன் ஆகிட்டான். முருகன் என்ன இருக்கு, அழகன். நீ பாரு, நம்ம நிலத்தலைவர்களுடைய பேரெல்லாம் பாருங்க, மாயோன் சேயோன் எல்லாம் பாருங்க. அது அதுக்கும் ஒரு ஒரு பேரை விட்டு அதெல்லாம் பண்ணிடுறான். அப்போ இந்த புனைவுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு புராணத்தை கதையை சொல்லி இதெல்லாம் அப்படி வந்தது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இந்த புராணங்கள்லாம் வர்றதுக்கு மூலம் என்ன அப்படின்னு சொல்லி வேதம், இந்த வேதம்னு இருக்க பாருங்க, அந்த புழுகிறான் பாருங்க, அதில் ஒன்றுமே கிடையாது. அது நான் ஒரு இதில் இங்கே பேசியிருக்கேன், இதே அரங்கத்தில் பேசியிருக்கேன். இப்போ நான் ஒரு சில விஷயங்கள் முடிச்சுட்டேன். மதம் கண்ணதாசனுக்கு மறுப்பு எழுதின மூலம் இந்து மதத்தை ஒன்றும் இல்லைன்னு ஆக்கியாச்சு. ரெண்டாவது மனு தர்மம் சுத்தமாக அக்கு வேறு ஆணி வேற பண்ணி அதுக்கு பதில் கொடுத்தாச்சு. நம்ம திராவிடர் இயக்க வெளியீடாக வந்துருச்சு. பகவத்கீதை, அதுக்கு நான் தலைப்பை என்ன கொடுத்தேன், நல்லா ஆய்வு பண்ணி அருமையாக அதை முடிச்சுட்டு, கிறுக்கு உளறல்களே கீதை.
எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கேன். சும்மா வெறும் ஜோவியலாக சொன்ன வார்த்தை இல்லை, கிறுக்கு உளறல்களே கீதை. யாராவது மறுத்தது இல்லை, இல்லை அது பெரிய ஃபிலாசபிலாம் அதில் இருக்குது, தத்துவங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்ல சொல்லுங்கள். ஆசிரியர் பார்த்தார், ரொம்ப ஹார்ஷாக இருக்குது, கொஞ்சம் தலைப்பை மாற்றிடுறீங்களா அப்படின்னு கேட்டார். ஏங்க அம்பேத்கரும் அப்படி தான் சொல்லியிருக்காரு, ஐயாவும் வந்து ஏங்க ஐயா நம்ம நீங்கள் அம்பேத்கரும் ஐயாவும் நீங்களும் ஒன்றா அப்படின்ட்டார். நான் சிரிக்க அவர் சிரிக்க. அப்புறம் என்ன சொன்னேன், நீங்கள் சொல்கிறதும் சைக்கலாஜிக்கலாக ஒரு தேவை தான், நான் வேணால் உங்களுடைய அறிவுரைப்படி வழிகாட்டின்படி அந்த தலைப்பை மாற்றிடுறேன் அப்படின்னு. அப்புறம் என்ன கொடுத்தேன்னா, உயர் தத்துவங்களின் உறைவிடமாக கீதை கொஸ்டின் போட்டு வச்சுட்டு, அக்குவ ராணி வேற பகவத்கீதையை நுட்பமாக ஆய்வு செய்து முடிச்சிட்டேன். அப்போ என்ன அவனுக்கு அடிப்படையான விஷயங்கள் என்னென்னங்க? மதம், மனுஸ்மிருதி, பகவத்கீதை, அது அவன் ஜீவநாடி. இன்னும் ஒன்றே ஒன்று பெண்டிங், எது? வேதங்கள். அதில் ரிக்வேதம் முடிச்சிட்டேன், இன்னும் மற்றது இது எல்லாத்தையும் முடித்து அதையும் ஒன்றும் இல்லை, தோல் உரித்து தொங்க விட்டுடணும். அவன் எதை வச்சு இவங்க கதை பண்ணக்கூடாது. அடுத்து வரக்கூடிய யங்கர் ஜென்ரேஷன் தெல்ல தெளிவாக இருக்கணும். இப்போ நீங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு போன பிறகு இனிமேல் உங்களுக்கு இதில் இந்த நாலு தலைப்பில் குழப்பம் வருமா? அது மாதிரி தான் தெளிவுபடுத்திடணும். எதுவாக இருந்தாலும் நம்ம உயிரோடு இருக்கிற போது என்னென்னலாம் தெளிவு பண்ண முடியுமோ அதெல்லாம் தெளிவுபடுத்திடணும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த வேதம் அது ஒன்றுமே கிடையாது. இப்போ மழை இருக்குன்னு வச்சுக்கோங்க, சூரிய ஒளி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீ எனக்கு எல்லாத்தையும் நல்லதாக கொடு, எ எதிரியை வந்து நாசமாக்கு. இதை தவிர வேதத்தில் நீங்கள் என்ன பிடுங்கி எடுத்தாலும் ஒன்றுமே வராது. இதை ஏன் இதை இந்த வேதத்தை வச்சுக்கிட்டு இதுதான் ஏன் எல்லாங்கிறான். இந்த வேதம் எப்படி தோன்றுச்சுன்னு கேட்டால் கடவுளோடு சேர்ந்து தோன்றுச்சுங்கிறான். அது முந்தியா இது முந்தினா ரெண்டும் சேர்ந்து தோன்றுச்சுங்க. என்னென்ன கதை! அப்போ இப்படி அந்த வேதத்துக்கு மகிமை கொடுத்து அந்த வேதத்தை காட்டி இந்த மன்னனையும் செல்வந்தர்களையும் மடக்கி அவர்களுடைய மதியை கெடுத்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டான்? அவர்கள் வழியிலே தன்னுடைய ஆதிக்கத்தை செயல்படுத்துவதற்காக இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பாயிண்ட் அடிக்கிறார்னு சொன்ன பாருங்க, அதை போல என்ன செய்தான் என்று சொன்னால், எப்படி சிவலிங்க வழிபாடு என்று உறுப்பு வழிபாடை மாற்றினானோ, எப்படி பெண்டிர் வழிபாட்டை துர்க்கை வழிபாடு என்று மாற்றினானோ, எப்படி நிலத்தலைவர் வழிபாட்டை சுப்பிரமணிய வழிபாடு எப்படிடா வந்ததுன்னா ஆறு பொறி வந்ததுன்றான். நெத்தியிலேருந்து ஆறு பொறி வந்து புள்ள பிறக்குமா? அது ஏன் ஆள் கேட்டுக்கிட்டான். அது எங்கே போச்சு? தாமரை குளத்தில் போய் கொண்ட உடனே புள்ளி ஆயிடுச்சான். எப்படியா புள்ள வரும்? ஆணுடைய விந்தும் பெண்ணினுடைய சினையணுவும் சேர்ந்தாதான் புள்ள பிறக்கும். சிவபெருமான் நெத்தியிலேருந்து பொறி வந்து குளத்துல விழுந்தா புள்ள பிறக்குதுங்கிறான். அதை நம்ம ஆள் அப்படியே ஏற்றுக்கிட்டான். அடிச்சானே சுப்பிரமணியன் ஆயிட்டானா? யாரு? முருகன்.
வேடுவ குலத்திலே பெண்ணெடுத்த அந்த மலத்தலைவன் இருக்கிறானே, அவனை சைவ கடவுளாக்கிட்டு திருப்பரங்குன்றத்தில் இப்போ பிரச்சனை பண்ணுறான், கறியே சாப்பிடக்கூடாதுன்னு. அவன் பொண்ணு கட்டினதே வேடங்கிட்ட. வேடன்னா என்ன? எப்போ பார்த்தாலும் கறி சாப்பிட்றவன்னா. அயோக்கிய பசங்க புழுவறதுக்கு அளவு வேண்டாம். அப்போ இப்படி எல்லாத்தையும் மாற்றி வரும்பொழுது என்ன செய்கிறான், அதுக்கு அதுக்கும் ஒரு கதை எழுதுகிறான். முன்னாடி வேதத்தில் வந்து இது கிடையாதுங்க, வர்ணத்தை பற்றி இல்லை. அதை பிரமசூக்கத்தில் வந்து அதை பின்னாடி கொண்டு வந்து சேர்க்குறான். என்ன பண்ணுறான்னு கேட்டீங்க, அது அது தனி தலைப்பு. அதை பற்றி பேசணுன்னா ஒரு எபிசோடு நம்ம பேசணும். அவன் என்ன பேசுகிறான்னு கேட்டிங்க, என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த செட்டப்பை அப்படியே அழகாக வடிவமைக்கிறாங்க. ஒரு பக்கம் கடவுளெல்லாம் மோல்டு பண்ணிட்டாங்களா, எப்படி நம்மக்கிட்ட இருந்த நன்றியின் பார்ப்பட்ட கடவுளை எல்லாம் இப்போ புராண வயப்பட்ட தெய்வங்களாக மாற்றிட்டான். அதே போல் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர், இந்த நாளையும் என்ன பண்ணுறான், அப்படியே இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பாயிண்ட் அடிக்கிற மாதிரி தான் ஒரு ஸ்லைட் சேஞ்ச். என்ன பண்ணிட்டான்னா, அந்தணர் என்பது இதுவரையிலும் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, வாலண்டியர்ஸ், சமுதாய தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவன் என்ன பண்ணா, சமுதாய தொண்டுன்னா இனிமேல் என்னென்னா கடவுளுக்கு தொண்டு செய்தா. கடவுளுக்கு தொண்டு செஞ்சால் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். போயா, நீ தனியாக போய் தொண்டு செய்ய வேணாம், போ நீ வெளியில். கடவுளுக்கு தொண்டு செய், அது நான் தான் இனிமே. அந்தணருங்கிற பேரெல்லாம் கிடையாது. எனக்கு வச்சிருந்த பேர் பிராமணன்னு நம்ம கூட்டம் பாருங்க, அந்த பிராமணன் என்ற சொல்லையே அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு நான் பிரம்மாவினுடைய, நாங்கள்லாம் எப்படி பிறந்தோம், நாம் அத்தனை பேரும் அப்படின்ட்டான். எல்லாம் கடவுளினுடைய பார்ட்ஸ்லேருந்து வந்தோம். பிரம்மாவினுடைய முகத்தில் நான் பிறந்தேன், தோளில் அரசன் பிறந்தான், இடுப்பில் வைசியன் பிறந்தான், காலில் சூத்திரன் பிறந்தான். சூத்திரன்னா உழவு வேலை செய்கிறான் அப்படின்னு மாற்றிட்டான். ஏற்கனவே நம்மகிட்ட இருந்தது என்ன, எந்த ஜாதி கலப்பும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் உறவு கொண்டு திருமண உறவு கொண்டிருந்த நிலையிலே உருவான தொழில் பிரிவுகளை என்ன பிரிவாக்கிட்டான், ஜாதி பிரிவாக ஆக்கிட்டான். ஜாதி கூட இல்லை, வர்ணம். அந்த வர்ண பிரிவை யார் உருவாக்குனது? நீயும் நானும் இல்லை, கடவுள் உருவாக்குனார். கடவுள் போட்டது இது, நீ மாற்ற முடியாது. இந்த பிறவிலேருந்து இந்த தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறை மாற முடியுமா? முடியாது என்று காங்கிரீட் அடிச்சான். நாம் வசதிக்காக செய்து வச்சிருந்த இன்னைக்கு வியாபாரம் பண்ணுறவன் நாளைக்கு வணிகம் செய் இது செய்யலாம், ஆட்சிக்கு கூட போகலாம். இன்னைக்கு வணிகம் செய்கிறவன் நாளைக்கு விவசாயம் செய்ய போகலாம் அப்படின்னு இருந்த நம்ம செட்டப்பை பரம்பரையாக மாற்றி ஒரு பக்க கடவுளை உருவாக்கிட்டான் அவன் சாயலுக்கு ஏற்ப புராணங்கள் சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் பண்ணி, ஒரு பக்கத்தில் எதை உருவாக்குறான்னு கேட்டால் இந்த வர்ணத்தை உருவாக்கினான். இது எல்லாமே நம்மகிட்ட இருந்தது, ஸ்லைட் சேஞ்ச். அப்ப அந்தணர் என்ற சொல்லை ரீப்ளேஸ் பண்ணிட்டு பிராமணன் என்ற சொல்லை உள்ளே நுழைத்து அந்தணனுக்கு பதிலாக பிராமணன் வந்துட்டான், அரசனுக்கு பதிலாக சத்திரியன், வணிகனுக்கு பதிலாக வைசியன், வேளாளனுக்கு பதிலாக சூத்திரன். அப்படியே அதுக்கு வே ரீநேம் அவ்வளோதான் போட்டு தான் வரணும். நம்மகிட்ட இருந்த செட்டப்பை அப்படியே மாத்துறான். இப்போ இதில் வாலண்டியர்ஸ் பிரிவை என்ன ஆக்கிட்டான், வெளியிலேருந்து வந்த தான் நுழையறதுக்கு ஒரு கூடாரமாக அதை பயன்படுத்தி பிராமணர் என்று சொன்னால் அந்த அந்தணர் தான் நான் பிராமணர். நான் எங்கே பிறந்தேன்? பிரம்மாவனுடைய முகத்தில் பிறந்தேன் அப்படின்னு மாற்றிட்டான்.